பண்ண நிறைய பேர் வந்து ஒரு ஒரு சர்ச்சைக்குரியதாகவே இருக்கு.
தவறான செய்திகளை, வதந்திகளை, அதாவது வதந்திகளை நம்பி நீங்க வந்து, நானும் ஒரு பத்திரிகையாளர், நான் வந்து ஆராய்ந்து பார்க்காமல் எந்த கேள்வியும் யாரிடமும் முன்வைக்க மாட்டேன்.
சர்ச்சைக்குரியதாகவே இருக்கு. ஒரு முழுமையா செயல்படலாம்.
Analysis first.
ஒரு சரியான பாதையில உங்க கட்சி இப்ப அமைப்பு போகுதுன்னு.
அதை நீங்க செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு வந்து என்ன கேள்வி கேளுங்க.
மேடம், நீங்களும் ஒரு பத்திரிகையாளர்னு சொல்றீங்க.
Please come with your analysis.
பத்திரிகையாளருடைய கேள்விகளை தான் பல நேரங்களில் பல தெளிவுகள் வரும் அப்படின்றது உங்களுக்கும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
தரமான கேள்விகள் இருக்கணுங்க. தரமான கேள்விகளை முன்வைக்கணும் தயவு செய்து.
சரி மேடம், ஓகே மேடம், நீங்க
தரமான கேள்விகள் எது எதுங்க மேடம் நினைக்கிறீங்க?
நீங்க அனாலிசிஸ் அண்ட் ரிசர்ச் பண்ணிட்டு வந்து கேள்விகளை கேளுங்க.
சொல்றது ஓகே. பாருங்க, எங்களுக்கு வந்து ஆறரை மணிக்கு பிரஸ் மீட்னு சொன்னீங்க, அப்புறம் ஏழுன்னாங்க, அப்புறம் ஏழரைன்னாங்க, நீங்க வர்றது எட்டு மணி. இது இப்பன்ட்டு இல்லை, ஒவ்வொரு நேரமும் நீங்க பிரஸ் மீட்டுக்கு வர்றது டிலே தான். நீங்க ஒரு பத்திரிகையாளர் தானே சொல்றீங்க, நீங்களே இப்படி பண்ணலாமா?
நான் இன்னைக்கு சொன்ன டயத்துக்கு தாங்க வந்திருக்கேன்.
சொல்ற டைமு சொல்ற டைமு ஏழரைன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் ஏழரை மணிக்கு கூட ஏன் வர முடியல?
ஆறு முப்பது ஆறு முப்பதுக்கு நிர்வாகிகள் பட்டியல் வெளியிடப்படும், அதை தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க தரப்புல இருந்து தான் அந்த குறுஞ்செய்தி எல்லா தொலைக்காட்சிக்கும் அனுப்பப்படுது.
அதுதான் எங்களோட இப்பன்ட்டு இல்லை, ஒவ்வொரு பிரஸ் மீட்லயும் நீங்க டிலே பண்றீங்க.
ஆறு முப்பது பிரஸ் மீட்டுக்கு ஆறு மணிக்கு இங்க எல்லாரும் வந்துச்சு. ஆறு முப்பதுக்கு ஆரம்பிக்கல. ஏன் மேடம்?
சரி, நாங்கள் வந்து டிலே ஆகுது ஓகே, ஒரு பத்து ஒரு ஹாஃப் அன் அவர் வச்சுக்கோங்க, ஒரு ஏழு மணி வச்சுக்கோங்க.
பத்து நிமிஷம், கால் மணி நேரம், அரை மணி நேரம் வரைக்கும்ன்றது.
ஏழரை மணிக்கு வருவாங்க, நாங்கள் ஏழரை மணிக்கும் வரல. ஒவ்வொரு நேரமும் நீங்கள் டிலேவாக தான் வரீங்க. ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் சொல்லுங்க. இது
செவன் தேர்ட்டி தானே சொன்னாங்க.
செவன் தேர்ட்டி தான் நான் கொடுத்த
சரி மேடம், இன்னொரு விஷயம்
செவன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கே வரீங்க
சொன்ன நேரத்துக்கு எல்லா ஏற்பாடும் செய்து வாங்கியிருந்தோம்.
இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் உங்களுடைய செய்தியாளர் சந்திப்புல நிருபர்கள் கால் மேல கால் போட்டு உட்காரக்கூடாது அப்படின்றது நிர்பந்திக்கிறது ஏன்?
தாராளமாக உட்காருங்க.
யாரும் சொல்லவே இல்லையேங்க.
நாங்கள் அப்படிலாம் எதுவுமே சொல்லவே இல்லைங்களே.
இப்போ உங்க சைட்ல இருந்து ரெண்டு பேரும் எங்களை சொன்னாங்க.
யாருங்க?
அதாவது நம்ம வந்து நேரடியாகவே
எங்க அவர் எங்க
யாருங்க?
சில
இது இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம்.
யாருங்க?
இதெல்லாம் தேவையற்ற குற்றச்சாட்டுகள்,
எங்க போன போன பிரஸ் மீட்ல இதே மாதிரி ஒரு நிருபர் உங்க இதே பிரஸ் மீட்ல கால் மேல கால் போட்டு உட்கார்ந்ததுக்கு அவரும் மிரட்டப்பட்டிருக்காரு.
யாருங்க?
சத்தியம் டிவி ரிப்போர்ட்டர் மிரட்டப்பட்டிருக்காரு.
யார் அவராங்க?
இதெல்லாம் சும்மா வதந்திகள், தேவையற்ற குற்றச்சாட்டுகள்.
இது வதந்திகள் இல்லை மேடம், நடந்திருக்கு.
எல்லாருடைய கண்களும் சாட்சியா இருக்கு.
நடந்ததுக்குன்ற காரணத்தினாலதான் அவரை தான் நாங்க பார்த்துட்டு இருக்கோம்.
சரி, யாருன்னு சொல்லுங்க. யாருன்னு சொல்லுங்க. இங்கே தானே எல்லாருமே இருக்கோம்.
அந்த நபர் இங்க இருந்தா கை காமிக்க முடியும்.
நடந்திருக்குன்றனால தான் பதிவு பண்றோம் அதை.
யாருன்னு சொல்லுங்க.
இப்போ இப்போ நான் பர்சனலா இப்ப நான் பாதிக்கப்பட்டேன். அவரை நான் இப்ப காட்டுறேன், வெயிட்.
சார், நீங்கள் அப்புறம் கூட சார் எனக்கு
இப்போ இப்போ இதே பிரஸ் மீட்ல மேடம், இப்போ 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 இதே பிரஸ் மீட்ல நான் இப்ப கால் மேல கால் போட்டு உட்காந்தேன்னா ரெண்டு முறை என்ன கூப்பிட்டு சொல்றாரு, மேடம் முன்னாடி காலை இங்க எடுங்க அப்படின்றாரு. ஏன் மேடம், ஏன் உட்காரக்கூடாது?
அவர் ஏதாவது கட்சி தொண்டன் ஏதாவது சொல்லிருப்பாங்க
நான் சொல்லவே இல்லைங்களே.
இல்ல கட்சி தொண்டர்கள் ஏன் அப்படி ஏன் உட்காரக்கூடாது?
சார், மன்னிச்சுங்க. இல்லை,
உட்காந்தா என்ன?
நீங்க தாராளமா உட்காருங்க.
கட்சிக்காரங்க விசுவாசி யாராவது யாராவது சொல்லிருப்பாங்க, மன்னிச்சுங்க.
விசுவாசிகளா இருந்தா ஏன்
அது
அதாவது
உட்காரக்கூடாது?
அவங்க தெரியல, அது இல்லை இல்லை
ஏன் உட்காரக்கூடாது?
சார் மேடம்,
அவங்க தெரியாமல் சொல்லியிருப்பாங்க.
சரி மேடம், போன முறை நட அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
முக்கியமா
ஒரு ரிப்போர்ட்டர் மிரட்டிருக்காங்க, சட்டையை பிடிச்சி இழுத்துருக்காங்க. அதுக்கு உங்க சைட்ல இருந்து என்ன அப்பாலஜி முன்வைக்க போறீங்க?
அது யார் பண்ணான்னு தெரியல.
இப்படியெல்லாம் இங்க தேவையற்றவர்கள் நடுவில் வந்து ஏதாவது செய்தா அதுக்கெல்லாம் நாங்க பொறுப்பேற்றுக்க
இல்ல, அதாவது முறையா ப்ராப்பரா வந்து ஒரு யாருமே வந்து
இல்லைண்ணே, அது யார் பண்ணாது?
முடியாது.
மீடியாவை கோஆர்டினேட் இங்க சார், ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் சார்.
ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் டீல் பண்றாங்க.
ஆ
நீங்க அது கண்டினியூ பண்ணுங்க.
இங்க மீடியாவை யார் கோஆர்டினேட் பண்றா?
நானே பண்றேங்க நேரடியா.
நீங்களே பண்றீங்களா மேடம்? நேரடியா நீங்களே பண்றீங்க. அப்ப இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. உங்க கவனத்துக்கு இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆர்கே நகர்ல நீங்க முத முத பிரச்சாரத்துக்கு வந்தப்போ அங்க இருக்க கேமராமேனை வாட்டர் கேனை தூக்கி அடிச்சது நியூஸ் வரைக்கும் போச்சு. அதுக்கு அப்புறமும் இதே சம்பவங்கள் தொடருதுன்னா ஏன் அப்படி குறிப்பிட்டு உங்க உங்க நிகழ்ச்சிக்கு வர பத்திரிகையாளரை ஏன் இப்படி ட்ரீட் பண்றீங்க?
இதற்கு நான் ஏற்கனவே அப்பாலஜி கொடுத்துருக்கேன். இதுக்கு ஏற்கனவே அப்பாலஜி கொடுத்துருக்கேன்.
அது அப்பாலஜி கொடுத்ததுக்கு அப்புறம் தானே போன பிரஸ் மீட்ல ஒரு சத்தியம் டிவி ரிப்போர்ட்டரை இதே இடத்துல சட்டையை பிடிச்சி இழுத்து மிஸ்பிஹேவ் பண்ணி அவரை கால் மேல கால் போட்டு உட்காரக்கூடாதுன்னு மிஸ்பிஹேவ் பண்ணது உங்க பிரஸ் மீட்ல தானே?
கூட்டத்துக்கு நடுவில் கூட்டத்தில் நடுவில் தேவையற்ற நபர்களை உள்ள இதுக்கெல்லாம் நான் எதுவும் செய்ய முடியாது. நான் நான் சொன்னா நீங்க என்ன கேளுங்க.
ஏன் செய்ய முடியாது மேடம்? உங்க பிரஸ் மீட்டுக்கு நீங்க இன்வைட் பண்ணி நாங்க வரோம். உங்க பிரஸ் மீட்டுக்கு நீங்க உங்களோட மாவட்ட பொறுப்பாளர்கள் வெளியிடுற பட்டியல் வெளியிடுற அந்த நிகழ்வுக்கு நீங்க இன்வைட் பண்ணி நாங்க வர இடத்துல இப்படி ஏன் நடக்கணும்?
கண்டிப்பா. ம்.
அப்ப அதுக்கு நீங்க தானே ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைன்னா அப்ப வேற யார் ரெஸ்பான்சிபிலிட்டி?
எங்களை மீறி இது போன்ற செயல்கள் ஏதாவது நடந்திருந்தால் நிச்சயமா அது வருந்தத்தக்க செயல். நான் அப்பாலஜி ஏற்கனவே வெளியிட்டிருக்கேன்.
போன சம்பவம், போன பிரஸ் மீட்ல நடந்த சம்பவம், சத்தியம் டிவி ரிப்போர்ட்டர் இதே இடத்துல இதே மாதிரி கால் மேல கால் போட்டு உக்காந்ததுக்கு அவர் மிஸ்பிஹேவ் பண்ணி பண்ணிருக்காங்க.
அது யார் பண்ணாங்களோ அவங்கள கேட்கணும்.
இப்ப இதே இடத்துல என்ன பண்ணவரை எங்க காணுமே.
அதுக்கு என்ன, அப்ப அது எங்களுடைய தவறு இல்லையே.
சார், யாராவது ஒருத்தர் சார், யா
அவங்க யார் கூட வந்தாங்கன்னே தெரியலையே.
சீனுன்னு ஒரு போட்டோகிராஃபர், உங்க உங்க போட்டோகிராஃபர் தானா? பேர் சீனுவா? சொல்லியாச்சு. இப்ப என்ன அடுத்து? So what is the solution here?
நீங்க அவரை தான் கேட்கணும். இது நாங்க செய்தோம்னு எப்படி நீங்க குற்றம் சாட்டலாம்?
போட்டோகிராஃபர் இல்லைங்க, அவர் போட்டோகிராஃபர் கிடையாது. போட்டோகிராஃப்லாம் கிடையாது.
மேடம் முன்னாடி கால் மேல கால் போடக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்லணும்? ஏன் நிர்பந்திக்கணும்?
இல்லை, போட்டோகிராஃப் கிடையாது அவரு.
எது போன்ற தவறான ஒரு நடவடிக்கைகள் யார் ஈடுபட்டிருந்தாலும் ஐ அப்பாலஜைஸ் மைசெல்ஃப், அவ்வளோதான்.
என்ன சார்? லைட்ஸ் எங்களோட நாங்கள் வாங்கி வச்சது. அப்போ நாங்கள் உள்ளே வாங்கி வச்சது.
ஷூர், அப்போ அப்பாலஜிஸும் சொல்லிடுங்க மேடம்.
நிச்சயமா நான் சொல்லலையே, சொல்லிட்டேனே. இன்னும் எத்தனை வாட்டி சொல்ல சொல்றீங்க? I already.
Hello brother, பொறுமையா கேளுங்க. நீங்க என்ன பெரிய மாதிரி
இல்ல
பொறுமையா கேளுங்க சார்.
கேட்குறீங்க? கொஸ்டின் கேட்குற எப்படி கேட்குறீங்க? பொறுமையா கேளுங்க.
பொறுமையா கேளுங்க சார்.
இல்ல, உங்க தலைவர்
நீங்க மெயிலே ஒண்ணும் இல்ல மேடம், நீங்க மெயிலே இந்த மாதிரி நிர்வாகி பட்டியல் வெளியிட்டிருக்கோம்னு சொல்லிட்டு மெயிலே அனுப்பிச்சு விட்டுருக்கலாமே எல்லாத்துக்கும். தேவையில்லாம எங்களை வர வச்சு ஒன்றரை மணி நேரம் காக்க வச்சு நீங்க கேக்குற கேள்விக்கும் சரியா ரெஸ்பான்சிபிளா பதில் சொல்ல மாட்டீங்க. அதை அவங்க கிட்ட கேளுங்க, இதை இவங்க கிட்ட கேளுங்க, இதை இதுக்கு நான் பதில் சொல்ல
நீங்க தேவையற்ற கேள்விகள் எல்லாம் கேட்டா
இல்ல, பொறுப்புகளை
முடியாதுன்னா உங்க பதில்
நான் பதில் சொல்ல முடியாது.
வெளியிட்டு விட்டேன்னு சொல்றீங்க.
எல்லாமே அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு.
தலைவர் யாருன்னா உங்ககிட்ட பதில் இல்ல. இதை எப்படி நாங்க எடுத்துக்க முடியும்? பொறுப்புகள் அனைத்தும் நாங்க ஏற்கனவே வெளியிட்டு
இதெல்லாம் ஏற்கனவே முடிந்த ஒரு கட்டம். நீங்க இப்ப வந்து அதை ஆரம்பத்துல இருந்து கேட்டுக்கிட்டு
தலைவர்லாம் சொல்லியாச்சுங்க.
அதுதான் இப்ப சொல்லுங்க. எங்களுக்கு
இருக்கீங்க.
சொல்லியாச்சு.
தலைவர் யாருங்கிறது தெரியணும்.
வேற தலைவர் அவங்க தாங்க, பொதுச் செயலாளர் அவங்க.
யாரு? அதான் தலைவர் யாரு எனக்கு தெரியாது உண்மையிலே.
பொருளாளர் யார் மேடம்?
பொருளாளர்.
அதெல்லாம் பின்ன அவங்க பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க, கட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க.
முக்கிய பொறுப்புகள் என்னிடம் உள்ளன.
யாரு பொதுச் செயலாளர்?
பொதுச் செயலாளர் அவங்க தான் அவங்க நடத்துகிறாங்க.
அம்மா தானுங்க.
அதான் தலைவர் யாரு? தலைவர் அல்லது எம்ஜிஆர் மாதிரியோ அல்லது அண்ணா மாதிரியோ நீங்க ஒரு ஆளை சொல்லிட்டு போயிடலாம்.
தலைவரை நாங்கள் அறிவிப்போம். அவங்க பொது தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளர் எல்லா அதிகாரமும் பொதுச் செயலாளருக்கு உண்டு.
ஏற்கனவே அறிவிச்சேன்.
நாங்கள் பொதுக்குழு கூடி அறிவிக்கப்பட்டிருக்கோம். வேற என்ன பொலிட்டிக்கல் இஷ்யூவாக
பொதுக்குழு எப்போ சார் கூடுச்சு?
பொதுக்குழு எப்ப சார்
அவங்க நிறைய
பொது சார், பொதுக்குழு எப்போ சார்
கூட்டினீங்க?
கட்சி வந்து
கூடுச்சு?
பொதுக்குழு நாங்கள் கூடி அறிவிச்சிருக்கோம்.
நிறுவனமே அவங்க தானுங்கம்மா.
ஏற்கனவே அறிவிச்சு தான் அவங்க பொது அறிவிச்சு அறிவிக்கப்பட்டிருக்காங்க பொதுச் செயலாளராக.
பொதுக்குழு கூட்டின மாதிரி தெரியலையே.
முன்னாள் அமைச்சர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள்.
நீங்க உங்க பணிகளை செய்யாமல் அது தெரியல இது தெரியலன்னு என்னிடத்தில் சொல்றது முறையில்லை.
அப்புறம் உங்க தீர்மானத்துல முதல் தீர்மானம் வந்து உங்க தீர்மானத்துல முதல் தீர்மானம் சுற்றுப்பயணம் மேற்கொள்வேன், அதாவது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வேன். எப்படிப்பட்ட சுற்றுப்பயணமா இருக்கும்?